பெருமானி ஆத்ம பந்துக்களே, புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சயனம் மிக சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபையா பாரே பாகி முராரே பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. விமோசனமே கிடைக்காத மூன்று பாவங்கள் அது என்ன தெரியுமா? இந்த பாவங்களை செய்தவர்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் அவருடைய கஷ்டம் தீரவே தீராது. மனிதனாக பிறந்துவிட்டால் ஏதாவது ஒரு பாவம் செய்வதாக நிச்சயமாக செய்து விடுகிறான். அதனால் அவன் படும் துன்பங்கள் ஒரு கட்டத்தில் அவன் செய்த பாவத்தை நினைத்து வேதனைப்பட வைக்கிறது. இதுதான் கர்ம விதி, அதன் பயன் என்பார்கள். கர்ம விதி பயன் கெட்டதை மட்டுமல்ல, நீங்கள் செய்த நல்லதையும் சேர்த்துத்தான் குறிக்கிறது. எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுக்க முடியும், அறுவடை செய்ய முடியும். நல்லது செய்தால் நல்ல விதி பயனை பெறுவீர்கள். சரி, அப்படி என்றால் நாம் செய்த பாவங்களில் பெரிய பாவம் எது? எந்த பாவத்திற்கு விமோசனம் கிடையாது என்பதைத்தான் நாம் கூற கடமைப்பட்டுள்ளோம். பெற்றோர்களை கைவிடுதல். பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் என்று கூறுவார்கள். பிள்ளைகளுடைய மனம் பெற்றோர்களை ஏற்காவிட்டால் பெற்றோருடைய மனம் பிள்ளைகளை சுற்றித்தான் இருக்கும். இதுதான் இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுவே உண்மை. பெற்றோர்கள் என்பவர்கள் தெய்வத்திற்கு நிகராக பார்க்கப்பட வேண்டியவர்கள். இப்படியான பெற்றோர்களை எந்த ஒரு மனிதன் மதிக்காமல் உதாசீனப்படுத்துகிறானோ அவன் விமோசனமே இல்லாத பாவத்தை சுமக்க வேண்டிய சூழ்நிலையில் கட்டாயத்தில் தள்ளப்படுகிறான். இந்த சூழ்நிலை வரும். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்யும் பாவங்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் விமோசனம் கிடையாது என்று சாஸ்திரம் சொல்லப்பட்டுள்ளது. உங்களை இந்த பூமிக்குள் கொண்டு வந்தவர்கள் உங்கள் பெற்றோர்கள் தான். அதை மறந்து சுயநலமாக செயல்பட்டால் அதற்கான தண்டனையும் அனுபவிக்க வேண்டும் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது, யாராக இருந்தாலும். இதற்கு நீங்கள் ஆயிரம் காரணம் கூறினாலும் அதை இறைவன் ஏற்பதில்லை. எனவே தண்டனை உறுதி. ஏற்க ஆயத்தமாக தயாராகுங்கள். உயிரை வதைத்தல். எந்த உயிரையும் கொல்லக்கூடாது என்பதுதான் இறை நியதி. இறைவனால் படைக்கப்பட்ட எந்த உயிரையும் மனிதன் கொல்லக்கூடாது என்பது மனிதனுக்கு வகுக்கப்பட்ட விதி. இந்த விதியை மீறி ஒரு மனிதன் இன்னொரு உயிரை கொல்லும் பொழுது அவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுகிறது. பிரம்மகத்தி தோஷம் நன்றி மறப்பவர்களுக்கும், பசுவை வதைப்பவர்களுக்கும், குரு துரோகம் செய்பவர்களுக்கும், அதர்ம வழியில் நடப்பது, சொத்தை அபகரிப்பது, பெற்ற தாயை அவமானப்படுத்துவது, உணவில்லாமல் பட்டினி கிடக்க செய்தது போன்ற செயல்களை செய்பவர்களுக்கு எந்த தோஷம் உண்டாகிறது?
இந்த தோஷம் உண்டாகிறது. இதில் பிறர் உயிரை கொல்லும் பாவம் புரிபவர்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் அவர்களுடைய விமோசனம் என்பது கிடையாது. அந்த பிறவியில் அல்லது அதற்கு அடுத்த பிறவியில் அவருடைய வாழ்வை சாவதே மேல் என்கின்ற உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்துவதாக நிச்சயம் அமையும். அந்த அளவிற்கு வலி நிறைந்த வாழ்க்கையை தரக்கூடியது இந்த தோஷம். வார்த்தைகளால் காயப்படுத்துதல், ஒருவர் மனம் புண்படும்படியாக பேசுதல் என்பது பாவம். இதைத்தான் திருவள்ளுவர் தீனா சுட்டவன் உள்ளாரும் ஆறாதே நாவினா சுட்டவடு என்று கூறினார்கள். நீங்கள் தீயை கொண்டு ஒருவரை காயப்படுத்தினால் கூட அது காயம், சில நாட்களில் வலி போனதும் ஆறிவிடும். ஆனால் வார்த்தைகளால் ஒருவரை கொல்லும் பொழுது அதன் காயம் உயிரையே பிரித்தாலும் உயிரை பிரிந்தாலும் ஆறுவதில்லை. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட்டு என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் சில பேசிய வார்த்தைகளை மீண்டும் சரி செய்து விட முடியாது. எப்படி என்றால், மடியில் கொட்டினதை வாரிவிடலாம் கீழே, வாயினால் கொட்டியதை பேசியதை திரும்பப் பெற முடியாது. இதுவே நியதி, இதுவே தர்மம். பேசியது பேசியதுதான். அந்த வார்த்தைகளை காற்றில் அலைந்து கொண்டே இருக்கும். அவருடைய மனதை விட்டு எப்பொழுதும் நீங்காது போய்விடும். இதனால்தான் ஒவ்வொரு வார்த்தைகளும் நிதானமாக பேச பழகிக்கொள்ள வேண்டும். வாய் இருக்கிறது என்பதற்காக இஷ்டத்திற்கு பேசினால் இந்த பாவ பயனை நீங்கள் தான் சுமக்க வேண்டியது வரும். மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேரை வார்த்தைகளால் கடுமையாக நீங்கள் தாக்கினால் அதனால் வரும் துன்பங்களிலிருந்து மீள எத்தனை பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு விமோசனம் கிடைக்காது என்பதே விதி, அதுவே நியதி. இந்த 3 பாவங்களை செய்பவர்களுக்கு அடுத்த பிரிவிலேயே அதற்குண்டான தண்டனை கிடைத்து விடுகிறது. இந்த பாவங்களுக்கான தண்டனையிலிருந்து தப்பிக்க எந்த மாதிரியான முயற்சிகள் நீங்கள் செய்தாலும் அதில் தோல்விதான் கிடைக்கும், தோல்விதான் கிடைத்து நிற்கும். கோவில் கோவிலாக சென்றாலும் கூட எந்த தெய்வம் உங்களுக்கு உதவி செய்யாது. எத்தனை பெரிய பரிகாரங்கள் செய்தாலும் அந்த பாவத்திற்கு தண்டனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இதுவே நியதி, இதுவே விதி. இதை மாற்ற யாராலும் முடியவே முடியாது என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட்டால் வாழ்வில் நிம்மதியும் மன அமைதியும் இறைவனால் கொடுக்கப்பட்ட வாழ்வை நாம் உணர்ந்து கொண்டு வாழ முடியும் என்பதை புரிந்து கொள்வதற்காகவே பாவங்களில் கொடியதாக இவை மூன்றும் நிற்கிறது. அதற்கு அடுத்தபடியாக குழைஞ்ச சாதம். குழைஞ்ச சாதம் பக்குவம் வந்தால் தானே குழைவு வரும். குழைஞ்சா வாழ்க்கையில் எல்லாத்தோடையும் சகஜமாக ஒத்துழைத்து போயிடலாம். இந்த சாதத்துக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையின் சாரத்துக்கும் இதன் அடிப்படை.
ஸ்ரீமடத்தி மகாபெரிவாளோட பரமேஸ்வரி குருக்களோட ஆராதனைகள் வருஷா வருஷம் நடக்கிறது வழக்கம். இந்த ஆராதனையில் கலந்துக்க வேத வித்துக்கள், வைதிகர்கள், பண்டிதர்களான பல நூறு பேர் கலந்துக்குவா. ஆராதனைகள் நடக்கிற நாட்களே அவ எல்லோருக்கும் ஒரே சமயத்தில் போஜனம் சேவிக்கிற வழக்கம். இந்த வைபவம்னு மட்டுமில்லாமல் ஸ்ரீமடத்தில் விசேஷ ஆராதனை நடக்கிற சமயத்தில் எல்லாம் நிறைய பேருக்கு இங்கே ஒரே சமயத்திலே சமைக்க வேண்டியிருக்கும். அதுக்காக விசேஷமாக சிலை அழைக்கிறது உண்டு. இந்த மாதிரி ஸ்ரீமடத்திலே வைபவங்கள் ஆராதனைகள் நடத்துகிற சமயத்தெல்லாம் குறிப்பிட்ட ஒரு சமையல்காரரை கட்டாயமாக கூப்பிட்டு வா. ஏன்னா அவருடைய கைப்பக்குவம் அலாதியானது. மகாபெரிவாளோட பரமபக்தனான அந்த பரிசாரகர் வேறே ஒரு ஊரில் வேலை பார்த்து இருந்தாலும் அந்த முதலாளிகிட்ட உத்தரவு வாங்கி கொண்டு மொத வேலையாக மடத்தில் வந்து சமையல் கைங்கரியத்தை செய்துவிட்டு பிறம்புதான் செல்வார். அப்படி சமைக்கிறதுக்காக கூலியோ எதையும் அவராக கேட்க மாட்டார். மகாபெரிவாளோ திருக்கரத்தாலே ஆசீர்வாதம் செய்ய தரப்படுகிறதை வாங்கிக்கிறதும் அவர் சார்பிலே ஸ்ரீமடத்தில் நடக்கிற ஆராதனை கலந்து கொள்பவர்களுக்கு சமைச்சு போடுக்கிறதுல கிடைக்கிற புண்ணியம் மன சந்தோஷத்தையும் அமைதியும் கொடுக்கிறது. அவர் வருவார். பலகாலமாக இப்படியே வந்துண்டு இருந்து அவர் வயசு அதிகரிச்சது. இதன் காரணமாக ஆரம்பத்திலே செஞ்சு வச்ச மாதிரி பரபரப்பான எல்லாம் கொஞ்சம் மெதுவாகத்தான் அவரால் செய்ய முடிந்தது. பரமாச்சார அனுகிரகம் இருக்கிற வரைக்கும் நான் வந்து சமைச்சு தருகிறேன் என்று உறுதியான இருந்தார். தொடர்ந்து பல வருஷங்களாக இப்படி கலந்துண்டு அவருக்கு ஒரு சமயம் மடத்திலே பரமேஸ்வரி குரு ஆராதனை இருந்த சமயம் மடத்தோட காரியதரிசி தகவலே சொல்லலை. அதனாலே அவருக்கு விஷயமே தெரியவில்லை. அவரும் வராமலே அந்த ஆராதனை முடிஞ்செடுத்து. இதைத் தொடர்ந்து மறுவாரம் பரமேஸ்வரி குருக்களான இன்னொருத்த குருவுக்கு ஆராதனை வந்தது. இந்த நேரத்திலே அங்கே பக்தருக்கு மனசில் ஏதோ தோணி இந்த வழக்கமாக வருஷா வருஷம் இந்த சமயத்திலே ஆராதனை நடக்கும், இந்த வருஷம் இன்னும் கூப்பிடலையே, ஒருவேளை நம்மளுக்கு கருதாதி எதுவும் போட்டு அது கிடைக்காமல் போய்விட்டது என எண்ணி எதுக்கும் பார்த்துவிட்டு வருவோம்னு அவராலே புறப்பட்டு மடத்துக்கு சென்றார். வந்தவர் இங்கே ஆராதனை ஏற்பாடுகளை நடந்து இருக்கிறதை பார்த்ததும் மள மளமென்று வேலையில் இறங்கிட்டார். மடத்து காரியதர்சிக்கு விஷயம் புரிஞ்சது. இருந்தாலும் வழக்கமாக வர்றவங்களுக்காக பேசாமல் இருந்து விட்டார். அன்றைக்கு தான் என்றைக்கும் இல்லாமல் ஒரு விஷயம் அன்னம் சமைக்கிறச்சே நடந்தது. பரிசாரகருக்கு வயசாகிவிட்டதால் சாதத்தை சரியான பக்குவத்தில் இறக்கி வடிக்க முடியலை. அதனால் கொஞ்சம் குழஞ்சுடுத்து அடடா இப்படி ஆயிடுத்தேன்னு அவர் சங்கடப்பட்டு இருந்த சமயத்திலே சரியாக அங்கே வந்தார் மடத்தோட காரியதரிசி. இதுக்குத்தான் இந்த வருஷத்துலேருந்து உங்களை கூப்பிட வேண்டாம் நினைச்சேன், வயசு ஆயிடுத்து இல்லையா, இனிமேல் நீங்கள் ஒதுங்கிறது தான் நல்லது, கொஞ்சம் அழுத்தமாகவே சொன்னார். அவ்வளோதான், கண் கலங்கிவிட்டது அந்த பக்தருக்கு. தப்புதான், கொஞ்சம் அசந்துட்டேன். இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தை அவெல்லாம் சாப்பிட வந்து வரத்துக்குள்ளே பொல பொலன்னு பூ மாதிரி சாதம் வடித்து வச்சுடுறேன் தழுதழுப்பாக சொன்னவர் அதே மாதிரி சீக்கிரமாக சாதம் வடிச்சுட்டு வச்சுட்டார். ஆச்சு ஆராதனைக்கு இடையில் எல்லோரும் போஜனம் பண்ணுற நேரம் வந்தது. வேத வித்துக்கள் கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல் வந்து பந்தியில் அமர்ந்து எல்லோருக்கும் தலைவாழை இலை போட்டு காய்கறியெல்லாம் பரிமாறிவிட்டு அன்னம் பரிமாற தயாரான மடத்து தொண்டர்கள். அப்போதுதான் அங்கு ஒரு அதிசயம் நடந்தது. யாருமே எதிர்பார்க்காதபடி போய் எதிர்பார்க்காமல் இருந்தபடி சாத்தில் மட்டும் வாழ்க்கையின் சாரத்துக்கும் இது திடீர்னு அங்கே வந்தார் மகாபெரிவா. சாப்பிட உட்கார்ந்தவரெல்லாம் எல்லோரும் மரியாதைக்காக எழுந்திருக்க முடியல, வேண்டாம் கையசவாரே தடுத்தார் ஆச்சாரியா. எல்லோரும் திருப்தியாக போஜனம் பண்ணுங்கன்னு சொன்ன மகாபெரிவா எல்லாருக்கும் பரிமாற தயாரான அன்னபாத்திரத்தை வச்சுண்டிருந்த தொண்டரை பார்த்தா, என்னது பண்டிதாளுக்கு இப்படியா அன்னாரம் சமைக்கிறது? ஒருத்தரும் இலை பரிமாண சாதத்திலே ஒரு பருக்கையை மற்றவா இலை விடுற மாதிரி தப்பாச்சே, கொஞ்சம் கொஞ்சம்தான் இருக்குமே சொன்ன மகாபெரிவா மடத்தின் காரியதரிசியை பார்த்து, ஏன் நீ வழக்கமாக வர்ற பரிகாரம் சொல்லலையா? தெரிஞ்சும் தெரியாத மாதிரி கேட்டார். இல்லை பெரியவா, அவருக்கு பக்குவம் பண்ணின அன்னம் கொஞ்சத்துன்னு என்று முடிக்காமல் இழுத்தார் காரியதரிசி. ஓஹோ, அவருக்கு சாதம் அடிக்கிற பக்குவம் தெரியாது நீ சொல்லி கொடுத்தியா? மகாபெரிவா கேட்டதிலே கொஞ்சம் எள்ளல் துணிச்சது. அப்புறம் என்ன, தொண்டர்கள் உக்ரானருக்கு ஓடிப்போய் பக்தர் முதல்ல வடித்த குழைஞ்ச சாதத்தை எடுத்துண்டு பரிமாறத் தொடங்கினார். சாதம்னா குழஞ்சித்தான் இருக்கணும், அப்படித்தான் அது குழம்பு ரசம் எல்லாத்தோடையும் சேர்ந்து நன்னா சாப்பிட முடியும். இப்படி குழஞ்சிருந்தால்தான் வயிற்றுக்கும் இதம். புரிஞ்சுதா? இதுக்கெல்லாம் வழக்கமாக பண்ணுறவாளுக்கு தெரியும். நீ புதுசாக பக்குவம் சொல்ல வேண்டாம் என்றார் அவரை பார்த்து, காரியதரிசியை பார்த்து. உக்ரானறையில் ஓரமாக நின்றுட்டு இருந்தா வந்த வயசான பெரிய பரிசாரகருக்கு பரமாச்சாரியா பேசின எல்லாம் தெளிவாக காது விழுந்தது. இப்போ ரெண்டாவது தடவையாக அவரோட கண்ணில் ஜலம் நிரம்பி இந்த ஆனந்தத்தால் நிறைஞ்சதுன்னு சொல்லணுமா என்ன? ஆராதனையெல்லாம் முடிஞ்ச அந்த பக்தர் புறப்படச்சே மகாபெரிவா விசேஷமாக ஒரு சால்வை போத்த சொல்லி கொஞ்சம் கனிகளும் தாராளமான தட்சணையும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார். அதுக்கு அப்புறம் பலகாலம் மடத்துக்கு வந்து தொண்டு செய்தார் அந்த பக்தர். பக்குவம் வந்தால் தானே குழை வரும். குழைஞ்சா வாழ்க்கையில் எல்லாத்தையும் சகஜமாக ஒத்து போய்விட முடியும் என்பதை இந்த சாதம் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையிலே சாரத்துக்கும் இதான அடிப்படை. மகாபெரிய அற்புதத்தை நடத்தி சொல்லாமல் சொன்ன இந்த தத்துவத்தை காரியதரிசிக்கு மட்டுமல்ல, நமக்கு எல்லோருக்கும் பொருந்தும். வேத வித்துக்கள் எல்லோரும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்கோ என்று மகாபெரிவாளுடைய ஆசீர்வாதம். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போவன் விட்டு கொடுப்பதில்லை என்பதை போல் குழைந்து அடிபணிந்து அதை உணர்ந்து, இது இப்படி என்று உணர்ந்து செயல்பட்டோமேயானால் நமக்கும் துன்பமில்லை, நம்ம சார்ந்தவர்களுக்கும் துயரில்லை என்பதை புரிந்து கொள்வதற்காகவே மகாபெரிவா நடத்திய ஒரு அற்புதம் ஆச்சரியம். இதை எல்லோரும் கேட்டு நலம் பெறுவோம், வளம் பெறுவோம், வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.